இங்க இருக்கிற ஒவ்வொரு பிராமண மாமிகளுக்கும் சகோதரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிற, நீங்கள் இளம் பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பெத்துக்கங்க.
என்ன சாப்பிடுங்க சார், என்ன சாப்பிடுங்க சார்.
2% இருக்கிறனால தாங்க அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி 12% இருக்கட்டும், பேசுவானா வாயை திறந்து?
சோத்து முட்டை, சோத்து முட்டை.
நிறைய குழந்தைகள் வேண்டும். இது ஒரு அமைச்சரா இருந்தா நான் சொல்ல முடியாது, அரசியல்வாதியா இருக்கிறனால சொல்ல முடியும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
நான் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக மாத்திரம் வரவில்லை, பிராமண சமுதாயத்தின் நண்பனாக நான் இங்கே உங்கள் முன்னால் இருக்கிறேன்.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. எங்க ஊர் பக்கம், மதுரை பக்கத்துல ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயம். அந்த ஊரே எலெக்ஷன் நடந்தா அத்தனை ஓட்டு திமுக கொடுக்கும் அந்த ஊர்ல. அப்படி ஊரு.
இது வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்ன பண்றது?
அப்ப நாங்க RSSல இருந்தோம். எப்படியாவது இந்த ஊருக்குள்ள RSS கொண்டு போயிடணும். நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும், நிறைய எதிர்ப்பு வரும்.
செருப்பால் அடிப்பாங்க.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எனக்கு இந்த ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஆளா பிடிக்கலன்னு எனக்கு நம்பிக்கை. எனக்கு நான் உள்ள போனா கிராமமே தூக்கிட்டு வர்றதா என் பழக்கம்.
பெரிய விஷயம் ஐயா.
அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம். பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க. விளக்கு பூஜை 108 பூஜை 1008 பூஜைன்னா வந்துருவாங்க. பெண்கள் நமக்கு பக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சத்தை பாத்துக்கலாம்.
அண்ணாச்சி விளக்கெல்லாம் திருட்டுட்டு வந்திருக்கேன் அண்ணாச்சி
அப்படின்னு சொல்லி பெண்கள் பக்கமா ஒரு விளக்கு பூஜை நடத்தலான்னு ஒரு மகளிர் டீம் ரெடி பண்ணி அனுப்பிச்சோம். நாங்க ஒரு 5 மணிக்கெல்லாம் போய் பூஜை ஆரம்பிச்சா நல்ல வேளை அன்னைக்கு நல்ல மழை. விளக்கு பூஜை முடிஞ்ச உடனே
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
இந்த ஜாதிகள்லாம் இப்படி நாடு முழுக்க சமுதாயத்துல இவ்வளவு இருக்கே, இதனுடைய ரெலவன்ஸ் என்னன்னு கேக்குறேன்.
Wait a minute. Who are you?
ஏய், எல்லாரும் இங்க தான் இருக்கலா? வாங்க, வந்து கழுத்து விட்டு போங்க, வாங்க.
பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
மத்த ஜாதிகளை விட, மத்த சமூகங்களை விட பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஐ அம் கிரேட். நம்மளை விட செக்யூலரா பிராட் மைண்டா வேற என்ன ஜாதிக்காரன் கிடையாதுயா. நான் சொல்றேன், வர சொல்லுங்க எங்களுடைய வாதத்துக்கு.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
Who am I? நான் யார்?
உன்னையே நீயே கேக்குற?
நான் யார்?
நாயர் நாயர், நான் எவரு மெக்கோனே. Who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
விஷ்ணு ஸ்ட்ரென்த், வீக்னஸ் வந்து நமக்கு, நம்ம வீக்னஸ் இருக்கு. நமக்கு என்ன வீக்னஸ் சார் சொன்னார் பாருங்க. சங்கம் ஆரம்பிச்ச நாள்ல நிறைய பேர் வரல.
வரல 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 வரல.
நிறைய பேர் வரல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
தெரியுமா? எப்படி தெரியும்?
கொஞ்சம் சுயநலம், கொஞ்சம் பயம்.
பயப்படுறியா குமார்?
கொஞ்சம் பயம்.
அந்த பயம் இருக்கணும்டா.
அன்னைக்கு பார்த்தேன் யூடியூப்ல ஏதோ ஒரு நாய் கிராக்கா ஒரு ரெண்டு பிராமின் பையனை பிடிச்சி கிராம் பேசுது யூடியூப்ல பார்த்தேன் நான். அதை உங்க பாவம் அவளுக்கு பதில் சொல்ல தரல. அவள் தாம்பராஸ் தான் தெரியும். தாம்பராசுக்கு வாருங்கள்.
அங்கதான்ப்பா காக்கா மீ முறு போட்டு இருக்கான், கேட்டேன்னு சொல்லுப்பா.
இருப்பா.
ஐயா குழந்தைகளாம் கேட்டுக்கோங்க, பிராமணாளா இருக்க என்ன ஒசத்தின்னு நீங்களாம் நினைக்கலாம் இல்லையோ? கற்பூர புத்தி.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
தொட்டா பத்திக்கிற கற்பூரம் அந்த மாதிரி, தொட்டா பத்திக்கிற கற்பூரம் அந்த மாதிரி.
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
எதையும் டக்குன்னு புரியக்கூடிய கிராஸ்ப் கற்பூர புத்தி கொடுத்த பாரம்பரியம் இந்த பிராமண பாரம்பரியம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நன்றியா நம்ம எல்லாரும் இருக்கணும்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பாரம்பரியம் இது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
புரிஞ்சுக்கணும். வேத பாரம்பரியம்.
ஆனா நீங்க கேட்ட மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
வேத பாரம்பரியம்
கடல்லே இல்லையா?
பல்லாண்டு பல்லாண்டு மாத்தி இன்னைக்கு நம்மளாம் ஆபீஸ வேலை செய்யறோம், வேலை வியாபாரம் போனோம், அதை இதை பண்றோம். உங்க கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தாலும் யாரு? எல்லாரும் வேதம் படிச்சவா.
அப்ப நீ வேற வேலையை பாக்குறது இல்ல.
இல்ல சார்.
அந்த இது ஜெனடிக்ஸ், அந்த ஜீன் நம்ம பிளட்ல அப்படியே இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அதுதான் கற்பூர புத்தி கொடுக்கிறது. சோ வேத பாரம்பரியத்தை, பிராமண பாரம்பரியத்தை தொடருவேன்.
டேய் சொட்ட, நீ கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போன் அடிக்குது.
டேய் சொட்ட, அடி.
ஏனென்றால் இதற்கென்று பாரம்பரியம் இருக்கிறது. ஒரு 5000 ஆண்டு கால ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை இருக்கிறது. அந்த ஆச்சாரம் இருக்கிறது, அனுஷ்டானம் இருக்கிறது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
கல்வியில பிராமணர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது, வேலை வாய்ப்பில் மறுக்கப்படுகிறது, எவ்வளவு படித்தாலும் வேலை கிடைக்கவில்லைங்கிறதுலாம் பிராமண சமுதாயம் வேலை தேடுகிற சமுதாயம் இல்லாமல் வேலை கொடுக்கிற சமுதாயமாக நம்ம மாறோம்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா. இப்போடா தெரியுற நீங்க.
கொடுக்கலாம் 10 பேருக்கு வேலை, நாமே வேலை தேடணும், வேலை கொடுக்கலாம். அப்படி யோசிப்போம் நாம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
ஆன்மீக பூமின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக பூமி.
சொன்னாங்களா உன்கிட்ட? இவ்வளவு நேரம் என்னெல்லாம் கழட்டின சொல்லு பார்க்கலாம் ஒன்னொன்னா.
ஒரு மகாராஷ்டிரால இருந்து ஒரு பேராசிரியரை அழைத்து கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம், ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல விபூதியும் குங்குமமும் இருக்கே ஏன்னு கேட்டார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அதனால இங்க சாப்பிட வர்றவங்க விபூதி அணிந்து சாப்பிட விரும்பினா அது வேண்டுமே என்பதற்காக அதை குங்குமம் விபூதி வச்சிருக்கிறோம். அவர்
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நான் சில சிறைச்சாலைகளுக்குள்ள சென்று போய் பார்த்திருக்கிறேன். கைதியா இல்ல, விசிட்டரா போய் பார்த்திருக்கேன். கைதியாகவும் போக வேண்டிய பாக்கியம் கிடைக்கும் நினைக்கிறேன் நான்.
இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
அதுக்கப்புறம் அவங்கள எங்களை ஜெயிலுக்கு அனுப்புனவங்க 15 வருஷம் ஜெயில இருப்பாங்க, அது வேற விஷயம்.
காமெடி பண்ணாதீங்க சார், அப்படி எதுவுமே நடக்காது.
அந்த சிறையில அவன் குற்றம் செய்து வந்தவன், அவனுக்கு கூட ஒரு ஆன்மீகம் தேவைப்படுதுங்க. அந்த ஜெயில் சுவத்துல ஒரு வேல் வரைஞ்சு வச்சிருப்பான், அதை கும்பிடுவான்.
ஏண்டா ஒரு நாளைக்கு 100 பொய் கம்பியா பேசவே மாட்டீங்களாடா?
இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு அடையாளம்.
இதெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு தம்பி.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு.
எல்லாரும் பண்ற மாதிரி பண்ண மாட்டேன், ஏதாவது வித்தியாசமா தான் பண்ணுவேன்.
வித்தியாசமான எப்படி? கக்கா போயிட்டு வாய் கழுவிப்பியா?
ஹலோ,
அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள்.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், அதை கூடாது ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம், it's an arrogance என்று நான் நம்புகிறேன்.
எத்தனை மேடை போட்டு இதை எதிர்த்து பேசினாலும் இந்த வெறி பிடிச்ச பசங்க இன்னும் இப்படி பண்றாங்கன்னு கேட்டா எனக்கே அசிங்கமா இருக்கு.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிராமணர்கள் இல்லாம எந்த இந்து வீட்லயும் ஒரு நல்லது நடக்காது, ஒரு கெட்டது நடக்காது.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, 1008 டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
பிராமணர்களை மதிக்கணும்டா என்று சொல்லுவாங்க எங்க அம்மா.
பாத்தியாடி, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
ஆனா நாங்க கும்பிடுற சாமி வந்து நீங்க கல்லுன்னு சொல்றீங்கல்ல, அது எங்களால பொறுத்துக்க முடியல, அதுதான் நாங்க வேதனைப்படுறோம் அப்படின்னு. அப்ப பெரியார் கேட்டாரு, என் பக்கத்துல ஏதாவது கோயில் இருக்குங்களா அப்படின்னு கேட்டார். இந்த பக்கத்துல இருக்குங்க அப்படின்னாரு. வாங்க போலாம் அப்படின்னு. அந்த திருமணம் எல்லாம் சேர்ந்து பெரியார் போனார். எல்லாம் போனார். இந்த அர்ச்சனை பண்றவர் வெளியே ஓடி வந்தார். வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். பெரியார் அவர்கிட்ட கேட்டாரு, இந்த உள்ள பூஜை பண்றீங்களா, அது செம்பா பித்தளையா அப்படின்னு கேட்டார். அந்த அர்ச்சகர் அது கல்லுங்க அப்படின்னார். நான் இவர்கிட்ட சொல்லுங்கன்னார்.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தணும். மாங்கு மாங்குனா இப்படித்தான். நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடின்னு.